அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2012வது வருஷம் குரூப் 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு வியாபாரி தன்னிடம் உள்ள பொருட்களை அடக்க விலையை விட 20% கூடுதலாக விலை நிர்ணயம் செய்து பின் 10% தள்ளுபடியில் விற்பனை செய்கிறார். அடக்க விலை, அவர் வாங்கின விலையை விட எவ்வளோ பர்சன்டேஜ் கூடுதலாக வைக்கிறாரு? 20% கூடுதலாக வைக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, 10% என்ன செய்கிறாரு? தள்ளுபடியில் விற்பனை செய்கிறார். அப்போ அவரது லாப சதவீதம் என்ன? அவங்களே கேள்வியில் என்னன்னு வார்த்தை யூஸ் பண்ணிட்டாங்க, லாபம்னு யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு விட எதில் வரப்போகுதுன்னா ப்ளஸில் தான் வரப்போகுது, மிகை எண்ணில் தான் வரப்போகுது. ரைட். ஒரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தையும் எதிர்மறையாக இருந்தால் எதிர்ச்சொல்னு சொல்லுவோம். லாபம்னு நான் சொன்னேன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நஷ்டம்னு சொல்லுவீங்க. நான் பகல்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இரவுன்னு சொல்லுவீங்க. அப்போ ஒரு ஒரு வார்த்தையும் இந்த எதிர் எதிர் நேர் எதிர் வார்த்தையில் இருந்துச்சுன்னா அதுக்கான ஷார்ட்கட் நம்ம முந்தைய வீடியோக்குள்ளேயும் போட்டிருக்கோம். இப்போ திரும்ப அதை ஒரு முறைக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த கூடுதல் அப்படின்னா ப்ளஸ்ஸை குறிக்கும், தள்ளுபடி அல்லது குறைவுனா அது எதை குறிக்கும்னா மைனஸ் குறிக்கும். ரைட்டா? இதை நான் என்ன செய்யறேன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் கூடுது, இதுக்கான ஃபார்முலா ஃபஸ்ட் சொல்லிடுமா? இந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்குங்களேன். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும்? மைனஸ் வரும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். இதை எதை குறிக்குது? கூடுதல். அப்போ எக்ஸு தள்ளுபடி ஒய். இப்போ ரெண்டையும் பெருக்கணும். Plus into minus minus X பெருக்கல் ஒய் பை 100. இதுதான் அதுக்கான ஃபார்முலா ஷார்ட்கட். ஏன் மைனஸ் வருது? அவங்க என்ன தராங்க? தள்ளுபடியில் தராங்க. ரைட்டா? எக்ஸுங்கிறது கூடுதல் எத்தனை பர்சன்டேஜ் கூடுதலாக இருக்குது? 20. எத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடியில் இருக்குது? 10. Minus plus into minus minus 20 பெருக்கல் 10 டிவைடட் பை என்ன வரும்? 100. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 20ல் 10 போச்சுன்னா எவ்வளோ? 10. ஓ ரெண்டு ரெண்டு. 10ல் 2 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 8%. எவ்வளோ? 8%. இது விடை ப்ளஸில் வந்ததுனால இது கண்டிப்பாக இது எதை தான் குறிக்கும்னா லாபத்தை தான் குறிக்கும். அவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இது எதை குறிக்கும்? லாபத்தை குறிக்கும். சில கேள்வியை 8%, இப்போ கேள்வியிலே லாப சதவீதம் கொடுத்ததுனால நமக்கு பிரச்சனை கிடையாது. சதவீதம்னு கொடுத்தாங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு விதமான ஆன்சர் இருக்கும். 8% லாபங்கிற வார்த்தை இருக்கும், 8% நஷ்டங்கிற வார்த்தை இருக்கும். அப்போ நம்ம பார்த்து சூஸ் பண்ணணும். அப்போ இது எதை குறிக்குதுன்னா 8% லாபம். விடையில சதவீதங்கிறது மட்டும்தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பியை குறிக்கும்.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.